செல்லக்குட்டீஸ், வாங்க நம்ம இந்த வீடியோவில் அறிவு நிலா பகுதியோட Page number seven, அதாவது செவன் worksheet தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். எப்பவுமே வந்து நம்ம யோசித்து யோசித்து எழுதும் பொழுது நமக்கு மொழியோட திறமை வந்து அதிகமாகும். இப்போ பாருங்கள், உங்களால் எத்தனை வார்த்தைகளை கண்டுபிடிக்க முடிகிறது என்று பாருங்கள்னு கொடுத்துருக்காங்க. இப்போ மேம் வந்து பார்த்திங்கன்னா பத்து தான் கொடுத்துருக்கேன். ஆனால் நிறைய நம்ம எழுதலாம். பார்க்கலாமா எப்படி எழுதுறதுன்னு சொல்லிட்டு. ஓடு ஓடு, ஓடுனா ரன்னிங்கில் ஓடுறது. நாடு நாடு, நாடு நாடு. அதுக்கப்புறம் என்னது, தூ வரும், அதெல்லாம் வராது. இப்போ பாருங்கள், ஆடு ஆடு ஆடு. குடு கொடுக்கறது குடு. அதுக்கப்புறம் தொடு தோடு தொடு. அதுக்கப்புறம் எடு ஏடு எடு. அதுக்கப்புறம் தாடு வராது, சடு வராது, துடு வடு. வடுன்னா நம்மளுக்கு இந்த காயம். இப்போ மேமோட கையில் கூட கோடு மாதிரி தெரியுதா வெள்ளையா, அது காயமாக வந்து ஆறிடுச்சுன்னா அது வடு மாதிரி மாறிடும். தழும்பு வடு. அதுக்கப்புறம் வடி வ வடு மடு சொல்லியாச்சு. நடு நடுன்றது நம்ம செடியில் நடுவிலேயே நடு. வாடு சோகமாக இருக்கிறது, வாடி போகிறது. தடு. மாடு. பார்த்தீங்களா, வெறும் டூவை வச்சுக்கிட்டு எவ்வளோ வார்த்தை மேம் வந்து கண்டுபிடிச்சிருக்கேன் பாருங்கள். அதே மாதிரி நீங்களும் இந்த சைடு வந்து டூ லெட்டர் வேர்ட்ஸ் ஏதாச்சும் வந்து எடு ஏடு எடு இந்த மாதிரி கண்டுபிடிச்சி மேம்க்கு வந்து எழுதி அனுப்புங்க. இப்போ நம்ம டென் வேர்ட்ஸ் வந்து நம்ம கண்டுபிடிக்கலாம். ஓகேவா? இங்கே பாருங்கள் என்ன கண்டுபிடிக்கலாம். கை, கைன்றது ஒரு நம்ம உடைய ஹேண்டு, கை. அதுக்கப்புறம் மாடி, மாடி மாடி. அதுக்கப்புறம் ஊ ஊட்டி, ஊ இட்டி ஊட்டி. ஒரு ஊர் இல்லையா, ஊட்டி. எல்லாரும் ஒரு ஊருக்கெலாம் போவாங்க, ஊட்டி. அதுக்கப்புறம் துணை, தூளாக இருக்குது, துணை துணை துணை. கு இட் ரா இருக்கா பாருங்க, ரா. கு இர் ஷா இம் இல்லை. அதுக்கப்புறம் புல், பூ இல் புல். மீ இருக்குது, சை இருக்கான்னு பார்க்கலாமா? மீகை அப்படிதான் இருக்குது, சை இல்லை, வை இருக்குது. வைன்றது ஒரு சொல் தான் இல்லையா? வாகை எழுதிக்கலாமா? வாகை சுடவா, வாகை வாகை.
நனி, ஃபஸ்ட்டு புதிலே போடுற நனி பசும்புல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, நனி. அதுக்கப்புறம் ஊது, பலூனில் நம்ம என்ன பண்ணுவோம், ஊதுவோம் இல்லையா, ஊது. கி தீ இருக்குது, மீ இருக்குது, முடி, மு டி முடி. அதுக்கப்புறம் சே டி செடி. அப்போ நீங்கள் டியில் கூட யோசிச்சிங்கன்னா இதே மாதிரி நிறைய எழுத்துக்களை வந்து நீங்கள் எழுதலாம். இதே மாதிரி எழுதுங்க, யோசித்து எழுதுங்க, உங்களுக்கு இது ஒரு நல்ல ப்ராக்டிஸாக இருக்கும். எழுதிட்டு மேம்க்கு அனுப்புங்க. Okay, thank you.